வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம இரண்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து பார்க்க போகிறோம். முதல் கேள்வி பாருங்க, அமுல் நிறுவனம் தொடங்கப்பட்ட வருடம் கேட்டிருக்காங்க. அமுல் நிறுவனம், இந்த நிறுவனம் வந்து மத்திய அரசின் சார்பில் வந்து விவசாயிகள்ட்ட இருந்து பால் கொள்முதல் செய்யக்கூடிய ஒரு நிறுவனம் தான் வந்து அமுல் நிறுவனம். இது வந்து 1946ஆம் ஆண்டு டிசம்பர் 14ஆம் தேதி குஜராத்தில் வந்து பால் உற்பத்தியாளர்கள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டுறவு நிறுவனமாக தொடங்கப்பட்டது. இதே போல் தமிழ்நாட்டில் வந்து பால் கொள்முதல் செய்வதற்காக ஒரு கூட்டுறவு நிறுவனமாக தொடங்கப்பட்டது தான் வந்து ஆவின் பால் கொள்முதல் நிலையம். சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்க, 1969-70இல் NDDB பால் கூட்டுறவுகளின் வளர்ச்சிக்காக ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. அந்த திட்டம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. NDDBனா என்னன்னு சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நேஷனல் டைரி டெவலப்மெண்ட் போர்டு. சரிங்களா? அதான் வந்து NDDயோட ஷார்ட் ஃபார்ம். இந்த NDDB வந்து 1969-70இல் வந்து பால் கூட்டுறவுடைய வளர்ச்சிக்காக அறிமுகப்படுத்திய திட்டம் வந்து ஆப்ரேஷன் ஃப்ளட்டு, அதாவது ஆப்ரேஷன் வெள்ளம் அப்படிங்கிற திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்துச்சு. சரிங்களா? Thank you.